அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 80 சென்ட் அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை ரீச் ஆக வரைக்கும் 30 அடி அகல தடம் வருதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த பூமி ஃபுல்லாகவே ஒரு 500 அடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி ஃபுல்லாகவே 20 அடி அகல தடம் ஃபுல்லாகவே கவர் ஆகுதுங்க. தார் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கம்ங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டிலேருந்து வரக்கூடிய 30 அடி அகல தடம்ங்க. 1 ஏக்கரா 80 சென்ட்டுங்க டோட்டல் பரப்பளவுங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி பாதுகாப்பு இருக்குதுங்க. இந்த டைமண்ட் வேலி கம்பி வேலி போட்டிருக்காங்க. அருமையான பூமிங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. 100% வடகிழக்கு சரிவாக வாஸ்துப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. அக்கம் பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா தோப்புக்கு தான் பசுமையான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் இது பார்த்திங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் 4 வழிச்சாலைக்கு ரொம்பவுமே பக்கம்ங்க. அதே நேரத்தில் திருப்பூர்லேருந்து போகக்கூடிய ஒட்டன்சத்திரம் மதுரை பைபாஸ் ரோடுக்கு ரொம்பவுமே பக்கம்ங்க. ஒரு மெயினான லொக்கேஷன்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லேண்டு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து சூப்பரான வாய்ப்புங்க. மிஸ் பண்ணிடவே வேண்டாம். இது வந்து மல்டி பர்பஸ் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு விவசாய பர்பஸ்க்கு இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. அதே நேரத்தில் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கம்பெனிக்கு இது கட்டுறதுக்கு, குடோன் கட்டுறதுக்குங்க. அதே நேரத்தில் ஃப்யூச்சரில் ஒரு லேஅவுட்க்கு இது போடுற மாதிரி இருந்தால் கூட இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. அதனால் பார்த்திங்கன்னா இது மெயினான ஒரு மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த மல்டி பர்பஸ்க்கு ஆகுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. அதனால் வந்து இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. ஃப்யூச்சரில் கூட 25 சென்ட் 30 சென்ட்டாக கூட பிரித்து ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஏன்னா 500 அடிக்கு மேலேயே தடபேஸ் வர்றதுனால பிரித்து பிரித்து கூட சேல் பண்ணலாம். அதே நேரத்தில் வாங்குறதுக்குமே பார்த்திங்கன்னா பட்ஜெட் அளவாக தான் இருக்குது அப்படின்னா ஒரு 2-3 பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தால் கூட இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. பிரித்து பிரித்து வாங்கிக்கலாங்க. பட் லேண்ட் ஓனர் வந்து ஒரே செட்டில்மெண்ட்டு ஒரே கிரயத்துக்கு தான் வருவாருங்க. நம்ம தான் சேர்ந்து தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ஏரியா மார்க்கெட்டுக்கு இது வந்து லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. 1 ஏக்கரா 80 சென்ட். இதனோட விலை, மொத்த விலை பார்த்திங்கன்னா 85 லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க ஓனரு. இது வந்து ரீசனபிளான ப்ரைஸுங்க. இந்த ஏரியாவுக்கு ரீசனபிளான ப்ரைஸு. காரணம் என்ன அப்படின்னா இது வந்து மெயின் லொக்கேஷன்லேயே இருக்கிறதுனால இது ரீசனபிளான ப்ரைஸுங்க. பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே இருக்கிறதுனால இது வந்து ரீசனபிளான ப்ரைஸாக தான் இருக்குதுங்க.
இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.